Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையிலே ஆவியும் ஜீவனும் உண்டு. நாம் அந்த வார்த்தையை மாத்திரம் பார்க்காமல் வார்த்தையின்படி கிரியை செய்கிற ஆண்டவரை கவனிக்க வேண்டும். ஆண்டவர் அந்த வார்த்தைக்குள்ளாக தமது வல்லமையை அனுப்புவதை கவனிக்க வேண்டும். அந்த வார்த்தையின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்வதை கவனிக்க வேண்டும். அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனை கவனிக்க வேண்டும். அதை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த காலவேளையில கூட உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுடைய சந்ததிக்கு ஏற்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். லூக்காவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அல்லேலூயா, அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரன் சுகவீனமாய் இருப்பதை இயேசுவினிடத்திலே அறிவிக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் போவதற்கு முன்பாக நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடத்துல சொல்லும்படி சொன்ன வார்த்தையை தான் நாம் இப்பொழுது கேட்டிருக்கிறோம். நான் உம்மிடத்தில் வர என்னை பாத்திரனாக எண்ணவில்லை. ஒரு காரியம் கர்த்தரிடத்தில் நமக்கு வர வேண்டுமானால், ஒரு விடுதலை நமக்கு கிடைக்க வேண்டுமானால், ஒரு சமாதான சந்தோஷம், ஒரு மேன்மை, ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டுமானால், நாம் முதலாவது தேவனிடத்தில் தாழ்மையோடு ஒரு விண்ணப்பத்தை எடுக்க வேண்டும். தாழ்மை எல்லாவற்றிலும் நம்மை ஆண்டவரிடத்திலே சேர்க்கும். அவன் பெரிய நூற்றுக்கு அதிபதியாக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் அவனுக்கு அவ்வளவு விசுவாசம், நம்பிக்கை இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் விசுவாசத்திலே ஆண்டவரை தேட வேண்டும். நம்பிக்கையோடு ஆண்டவரை கிட்டி சேர வேண்டும். அந்த தாழ்மையோடு ஒரு விண்ணப்பத்தை கேட்ட பொழுது அவன் தன்னை தாழ்த்தி சொல்லுகிறான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். லூக்கா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். பிழைக்கச் செய்கிற வார்த்தையை தேவன் நம் குடும்பத்தில் இன்றைக்கு அனுப்புவார். உங்கள் குடும்பம் பிழைத்திருக்க, உங்கள் பிள்ளைகள் பிழைத்திருக்க, உங்கள் வாழ்க்கை பிழைத்திருக்க, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பிழைத்திருக்க. இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் பிழைக்க முடியாமல், வாழ முடியாமல் அநேக யுத்தங்கள், போராட்டங்கள், அநேக வியாதி படுக்கைகள், பலவீனங்கள், இன்னைக்கு பிசாசுடைய திட்டங்கள் அதிகமாய் இன்றைக்கு குடும்பங்களை தாக்குகிறதை பார்க்கிறோம். இதிலிருந்து யார் விடுவிப்பார்? யார் பிழைக்கச் செய்வார்? இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரே வார்த்தையாய் வெளிப்படுகிறார். லூக்காவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, காலியான படகு, வெறுமையான வலையோடு இருந்த சீமோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு என்று. அவன் அவ்வளவு அதாவது ஒரு மேன்மை, அந்த மீன் பிடிப்பதிலே அதிக அதாவது அனுபவம் இருந்த பொழுதும் அவன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், நம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன், போட்டு திரளான மீன்களை பிடிக்கிறான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். பிரியமானவர்களை, இப்பொழுது ஜெபிக்க போறோம். அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் சொன்னார், போகலாம், உன் வேலைக்காரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி அவன் வீட்டுக்குள் வருவதற்குள் வேலைக்காரன் சுகமடைந்தான். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகும். இன்றைக்கு தேவன் ஏதோ ஒரு வியாதி படுக்கையில் இருக்கிற உங்களை, பலவீனமா இருக்கிற உங்களை சுகமாக்க போகிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனைக்கு தேவன் ஒரு வார்த்தை இன்றைக்கு அனுப்புகிறார். இன்றைக்கு ஒரு விடுதலைக்கு ஒரு வார்த்தை அனுப்புகிறார். அவர் வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. செய்து முடிக்க வேண்டியது விட்டு செய்து முடித்து விட்டே திரும்பும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியத்துக்கு தேவன் வார்த்தையை அவர் சொல்லணுமோ அந்த வார்த்தையை பற்றி இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, ஒரே ஒரு வார்த்தையை சொல்லும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையில எத்தனை பிரச்சனையோடு, எத்தனை போராட்டத்தோடு, எத்தனை கண்ணீரோடு, எத்தனை துக்கத்தோடு, எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவர் தங்கள் வாழ்க்கைக்காய், பிள்ளைகளுக்காய், குடும்பத்துக்காய், சம்பாத்தியத்துக்காய், அவருடைய சுகத்துக்காய், பலத்துக்காய் ஆண்டவர் எந்தெந்த ஆண்டவர் சூழ்நிலையில கடன் பிரச்சனை தீரணும், எவ்வளவோ போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இப்பொழுது விடுவிக்கிற, சுகமாக்குற, அற்புதம் செய்கிற, ஆசீர்வதிக்கிற வார்த்தை அனுப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். யார் யார் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அன்றைக்கு அந்த நூற்றுக்கு அதிபதி போல தாழ்மையோடு விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தையை பிடித்துக் கொள்கிறார்களோ இப்பொழுது அந்த விசுவாசம் நம்பிக்கை இவர்களுக்குள் பெருகட்டும் அப்பா. காலியான படகாய் வெறுமையான வலையாயிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தினால, சமாதானத்துல, சந்தோஷத்துல, குடும்ப உறவில நிலைத்திருக்க நிரம்பி வழிய ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து வார்த்தையின்படி வாழ ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்கப்பா, பிழைக்க செய்யுங்கப்பா. இப்பொழுது இந்த எல்லா மரண கட்டுகள், மரண வியாதிகள், போராட்டங்கள், பிசாசின் பிடிகள்லாம் விடுதலையாய் பிழைக்க செய்யுங்க, விடுதலையாக்குங்க, ஆசீர்வதிங்க. புதிய மேன்மை வரட்டும். ஒரு வார்த்தை சொல்லி ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் ஒரு வார்த்தையில உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு இருங்கள்.